தண்ணியை கொண்டு வாங்க. ஒரு பஞ்சு பொம்மை இருக்குல்ல, அது தன்னை சுத்தி இருந்த எல்லா தண்ணியும் உறிஞ்சிக்கிட்டு அது மட்டும் புஃப்னு பெருசாயிடுச்சு. அடுத்து களிமண்ணால செஞ்ச பொம்மை இருக்கு இல்லையா, அது அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு தானும் கரைஞ்சு அந்த மண்ணையும் சேறு சகதியா ஆயிடுச்சு. சர்க்கரையால செஞ்ச பொம்மை இருக்குல்ல, அது தானும் கரைஞ்சு தண்ணீரையும் சர்க்கரையாக மாற்றி விட்டது. அந்த அறிஞர் சொன்னார், மூன்று விதமான மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பொருளும் பார்க்கறது, கேட்கறது, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு கிடைத்தது யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சுயநலம் நிறைந்த பஞ்சு பொம்மை போன்ற மனிதர்கள் ஒரு புறம், களிமண் மாதிரி தானும் கெட்டு இந்த சமூகத்தையும் கெட்டு எல்லாரையும் உருப்பட விடாம ஆக்குகிற களிமண் மாதிரியான மனிதர்கள் ஒரு குணம். அதையும் தாண்டி ஒரு குணம் சில மனிதர்களுக்கு இருக்கிறது, அதுதான் சர்க்கரை பொம்மை மாதிரி தானும் கரைஞ்சு இந்த சமூகத்தையும் இனிமையாக மாற்றக்கூடிய ஒரு மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த உலகம்.